ஹாய் வியூஸ், இன்றைக்கி வாழைக்காய் பொரியல் தான் பார்க்க போகிறோம். என்கிட்ட பாதி வாழைக்காய் இருக்குது. ஸோ லெமன் ரைஸ்க்காக இந்த வாழைக்காய் பொரியல் நான் செய்கிறேன். எப்போவுமே உருளைக்கிழங்கு பொரியல் தான் செய்வாங்க. ஸோ ஓகே, எண் கடாய் வச்சாச்சு. நான் எப்போவுமே பொரியலுக்கு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுவேன். கடுகு போட்டாச்சு, ஜீரகம், கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டான். ஸோ இது வந்து அரை வாழைக்கான்றதுனால எனக்கு வந்து ஒரு சின்ன வெங்காயமே, மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்றே ஒன்று. என்கிட்ட பூண்டு இல்லை, ஸோ ஒரே ஒரு பல்லு தான் இருந்தது, அதனால் ஒரே ஒரு பல்லு போட்டுக்கினேன். உங்கள்கிட்ட இருந்ததுன்னா பூண்டை வந்து தட்டி போட்டுக்கோங்க. பாதி வாழைக்காய் வந்து பஜ்ஜி போட்டுட்டேன். ஸோ பாதி தான் இருந்தது. ஸோ அந்த பாதி மட்டும் எங்கள் ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிட்டதுனால நானும் பாப்பாவும் மட்டும்தான். ஸோ அந்த பாதி போதும் எங்களுக்கு. ஸோ ஒரே ஒரு வெங்காயம் எடுத்துக்கினேன். ஒரு அரை தக்காளி கூட இல்லைங்க, ஒரு ரெண்டு பீஸ் தக்காளி தான் நான் எடுத்துப்பேன் எப்போவுமே. ஸோ என் வெங்காயம் கொஞ்சம் ப்ரௌனிஷாக வரட்டும். பெரியவங்களுக்கு என்ன இந்த வாழைக்காய் உருளைக்கிழங்குலாம் சாப்பிட்டா வந்து காய் கால் வலிலாம் வருங்க. ஆனால் குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். அதனால் குழந்தைங்களுக்கு நம்ம வாழைக்காய் உருளைக்கிழங்கெல்லாம் செஞ்சு கொடுக்கலாங்க. ஸோ வெங்காயம் வந்து ப்ரௌனிஷாக ஆகிடுச்சு. ஸோ இந்த டைமில் வந்து நம்ம தக்காளி ரெண்டு பீஸ் தக்காளி தான் நான் எடுத்துக்கிறேன். ஸோ அதை நல்லா பிழிஞ்சு வதக்கிக்கலாம். ஸோ வதக்கிட்டோடனே நான் வந்து வாழைக்காவை கட் பண்ணி மஞ்சள் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இன்றைக்கி ரவுண்டாக நான் பொரியல் பண்ணல, கொஞ்சம் ரெக்டாங்கிள் ஷேப்பில் தான் பொரியல் பண்ணுறேன். நான் அதே மாதிரி வாழைக்காவை துருவி கூட தேங்காய் துருவி மாதிரி பொரியல் பண்ணுவேன். ஸோ அதோட வீடியோ நான் அப்புறம் அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து நான் வந்து ரெக்டாங்கிள் ஷேப்பில் சின்ன சின்னதாக தான் அரிஞ்சிருக்கேன். ஸோ இப்போ வந்து வதங்கிட்டோடனே வாழைக்காய் அதில் போட்டுடலாம். நான் மஞ்சள் தண்ணியில் கழுவி ஊற வச்சதுனால அது வந்து பார்க்க மஞ்சளாக இருக்குது. இந்த மஞ்சளே நம்மளுக்கு போதுமானது. திருப்பி நம்ம மஞ்சள் போட வேண்டியதில்லை. இது வந்து பாதி வாழைக்காய் மட்டும்தான், பாப்பாக்கும் எனக்கும். ஸோ எப்போவுமே நான் பொரியல் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் தாங்க போடுவேன். அதுவே வந்து எங்களுக்கு காரமாக இருக்கும். ஒன்றும் அவரெலாம் இருந்தார் அப்படின்னா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் தான் போடுவேன். காரம் கம்மியாக தான் சாப்பிடுவாங்க. ஸோ நீங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வாழைக்காவே நீங்கள் எடுத்துக்கினா கூட ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூளே போதுங்க. என்னோடய டீஸ்பூன் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். அதனால் வந்து அது மிளகாத்தூள் கா ஆயிடுச்சுன்றதுனால நான் ரெண்டு வாட்டி போடுற மாதிரி ஆயிடுச்சு. சும்மா கொஞ்சம் கொஞ்சம் தான் நான் போட்டிருக்கேன். அது ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் தான் கணக்காகும். ஸோ இப்போ உப்பு போட்டு வதக்கிட்டு தண்ணி வந்து ஒரு டீ டம்ளர் அளவு தண்ணி போதும். அதுக்கு மேலே தண்ணி வேண்டாங்க. தட்டு மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஆவியில் வேகட்டும்ட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபாஸ்ட்டாக வச்சு வறுத்து எடுத்துக்கலாம்.
ஸோ கொதி வந்துடுச்சு. உப்பு கம்மியாக இருக்கிறதுனால உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஸோ நல்லா கொதிக்க விட்டால் வாழைக்காய் வெந்துடுச்சு தட்டு மூடியாக எடுத்தோடனே. ஸோ இப்போ நல்லா கொதிக்க வரட்டும். நல்லா ஃபாஸ்ட்டாக வச்சு நல்லா சுண்டி எடுத்துக்கணுங்க. சில பேர் இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடுவாங்க. ஆனால் பொரியலுக்கு நம்ம வந்து காய்ங்களுக்கு இந்த ஸ்டேஜையும் போதுமானது கிடையாது. இந்த மாதிரி அடி பிடிக்கிற ஸ்டேஜில் இருக்கும்போது நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா அந்த அடியை பெரட்டி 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 நம்ம எடுத்து லைட்டாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பெரட்டினோன்னா பொரியல் சூப்பராக இருக்குங்க.